தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநாடு அப்படிங்கிறது இன்றைக்கு முடிந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ பல பேருக்கு இருந்த கேள்விகள் என்ன அப்படின்னா, புதியதாக ஒரு நபர் வருகிறார், விஜய் போன்ற நபர்களுடைய வாக்கு விழுக்காடுகள் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தாங்க. இதற்கான ஒரு பதில் அப்படிங்கிறது இன்றைய தினம் வந்து வெளியாக இருக்குதுங்க. இது முழுக்க முழுக்க உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல் தான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, கருத்து கணிப்பிலும் கிடையாதுங்க. நடந்து முடிந்த பல மாநாடுகளை வைத்து பார்க்கும்பொழுது இதை நம்ம உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதற்கு முன்பு மாநாடே இதுக்கு நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சில நபர்கள் கேட்கலாம். முதல் மாநாடு அப்படிங்கிறது விஜய் போன்ற நபர்கள் முதன் முறையாக வெளியில் வருகிறார், அவருடைய ரசிகர்கள் அதிக அளவில் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, வாக்காளர்கள் அப்படிங்கிறத தாண்டி கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ தமிழ்நாட்டிலே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியரங்கு மாதிரியான ஒரு மாநாடு அமைத்து ஒரு இரண்டு லட்சம் இரண்டு லட்சம் நபர்கள் அதிக அளவில் கூட்டியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ இவர்கள் முப்பது லட்சம் இருபது லட்சம் சொல்லிட்டு இருந்தார்கள். ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, முப்பது லட்சம் நபர்களை கூட்டுகின்ற அளவுக்கு ஒரே ஒரு திடலை தமிழ்நாட்டில் நீங்க காட்டி விடுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியிலிருந்து எழுப்பியிருந்தாரு. யாருக்குமே அந்த இடத்துல பதிலே சொல்ல முடியவில்லை. ஸோ இவருடைய இந்த மாநாடு அப்படிங்கிறது ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் நபர்கள் கூடியிருப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு அப்படி சொல்றேன். அதாவது எக்ஸ்ட்ரீமான இவ்வளவு தான் கூடியிருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இதற்கு முன்பு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இது போன்ற கட்சிகள், புதியதாக வந்த கட்சிகள் இது போன்ற மாநாடு நடத்தியதுக்கு பிறகு எவ்வளவு வாக்கு விழுக்காடுகள் பெற்றார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது ஐயா விஜயகாந்த் அவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு உதாரணமாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுங்க. அதற்கு முன்பு கடந்த மாநாட்டை விட இந்த மாநாட்டில் கூட்டம் கம்மியாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம காமிக்க வேண்டிய ஒரு தேவையுமே இருக்கிறது ஒருவர்களே. ஸோ கடந்த முறை பார்க்கும்பொழுது விக்கிரவாண்டியில் பயங்கரமான ஒரு கூட்டங்கள் அப்படிங்கிறது இருந்தார்கள் அப்படிங்கிறது கவனிச்சோம். நெடுஞ்சாலை எங்கேயுமே ட்ரோன் அப்படிங்கிறது பறந்துட்டு இருந்தது அப்படிங்கிறது கவனிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு கூட்டங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்தார்கள். ஸோ ஆனால் இந்த மாநாட்டை பொறுத்த அளவுக்கு பார்க்கும்பொழுது பெரிதளவான அந்த மாதிரியான ட்ரோன் காட்சிகளோ இல்லை முழுவதுமான அந்த திடல் காட்சிகளோ வந்து ட்ரோன் மூலியமாக அமைக்கப்பட்டு தான் பார்த்தா பெரிதளவில் நம்ம வந்து கவனிக்க முடியல. ஸோ எனவே எதுவாக இருந்தாலும் இந்த கூட்டத்தை நம்ம ஐயா விஜயகாந்த் அவருடைய கூட்டத்தை கம்பேர் பண்ணும்பொழுது ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறத பல பேர் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஸோ இரண்டாயிரத்தி ஐந்து ஆறு காலகட்டங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா இதே போன்று பெரிதளவிலான ஒரு கட்டமைப்பு இல்லாமல் ரசிகர் வட்டாரத்தை வைத்து போடப்பட்ட முதல் மாநாடுங்க. அப்படிப்பட்ட அந்த மாநாட்டிற்கு வந்த கூட்டமே வந்து இதை விட அதிகமாக இருந்ததாகவும், அதற்கு பின்பு நடந்த தேர்தலில் ஐயா விஜயகாந்த் அவர்கள் எட்டு விழுக்காடு வாக்குகள் அப்படிங்கிறது பெற்றார் அப்படிங்கிறதுமே வந்து இதுவரைக்கும் ரெஜிஸ்டர்டான தகவலாக இருக்கிறது. ஸோ அடுத்ததாக பார்க்கும் பொழுது ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஐயா ஜெய குரு போன்ற நபர்களாக இருக்கட்டும், அவர் போன்ற நபர்கள் ஒன்றாக இணைந்து வன்னியர் சங்க மாநாடு, முழு நிலவு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டார்கள். அதுவுமே பார்க்கும் பொழுது இதை விட பிரம்மாண்ட ஒரு கூட்டமாக இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கடந்த நாட்களை எடுத்து பார்க்கும்போது தெரிய வருகிறது. ஸோ அப்படி இருக்கின்ற சூழலை ஏன் இவரை நம்ம எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது, கம்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொல்லிட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனித்து ஒரு தேர்தலை கண்டார். ஸோ அப்படி இருக்கின்ற சூழலை அவர் பெற்ற வாக்குகளை இருபத்தி மூன்று லட்சங்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அது ஏறதாற ஒரு ஆறு விழுக்காடுகள் அப்படின்னு எடுத்துக்கலாமே. ஸோ இதை விட பல மடங்கு பிரம்மாண்ட மாநாடை காமித்த நபர்களே வந்து ஆறு விழுக்காடு எட்டு விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி இருந்தார்கள். ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது விஜய் போன்ற நபர்கள் தனித்து நின்றார்கள் அப்படின்னா அவருடைய வாக்கு விழுக்காடு எட்டு டு பத்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு ரெட்டிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாகவும் எடுத்து காமிக்கிறார்கள். இதை குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.